5400, 5400, 5400.
ஹலோ மக்களே, நாம் இன்றைக்கி என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, தூத்துக்குடி ஃபிஷ்ஷிங் ஹார்பரில் என்னென்ன மீன்கள்லாம் வருதுன்னு தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான வாவல், குதிப்பு, இப்படி நிறைய வெரைட்டி மீன் வந்திருந்து, இறாலெல்லாம் வந்திருந்து, நல்லா பெரிய சைஸ் இறால், ஃப்ளவர் இறால்லாம் வந்திருந்து, அப்புறமா நிறைய வெரைட்டி மீன்கள் வந்திருந்து அன்றைக்கி. நல்லா கூட்டம்லாம் நல்லா பயங்கர கூட்டமாகவும் இருந்துச்சு. எல்லாமே ரேட்டும் நல்லா ரேட்டு போச்சு. அப்புறமா செருப்பு மீன் வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் செருப்பு மீனுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா இதெல்லாம் செப்பிலி மீனுன்னு சொல்லுவாங்க. செப்பிலி, ரெட் ஸ்னாப்பரு, செப்பிலி அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல பெரிய சைஸ் மீன் எல்லாமே. அப்புறமா தோல் கிளாத்திலாம் நிறைய வந்துருந்துச்சு. தோல் கிளாத்தி நல்லா பெரிய சைஸ் தோல் கிளாத்திகள் எல்லாமே நிறைய கொண்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. தோல் கிளாத்திலாம் அதெல்லாம் ரேட்டு என்ன ரேட்டுன்னு தெரியல. அந்த ஏலம் விடும்போது நம்ம பக்கத்தில் இல்லை, அதனால ரேட்டு தெரியலை. நிறைய குமிச்சு போட்டிருந்தாங்க, அடுக்கி போட்டிருந்தாங்க, அப்படி நிறைய போட்டிருந்தாங்க. அப்புறமா பாறை மீன்கள் போட்டிருந்தாங்க. வெள்ளைப்பாறை, மஞ்சப்பாறை, பெரிய சைஸ் பாறை, அப்படி எல்லா பாறையுமே போட்டிருந்தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்து. இங்கே உள்ள மீன்கள் எல்லாமே தங்கல் மீன் கிடையாது. டெய்லி கடற்கரை நம்ம காலையில் போயிட்டு சாயங்காலம் வந்துடுவாங்க. அதனால் எல்லா மீன்களுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வெலை மீனை பாருங்கள், பெரிய சைஸ் வெலை மீன், இப்படி எல்லாமே வந்துருந்துச்சு. நிறைய வெரைட்டி மீன்கள் வந்துருந்துச்சு. அப்புறமா ஒரு பெரிய சைஸ் பண்டாரி மீன் கூட வந்துருந்தது. பண்டாரி மீன் சொல்லுவாங்க. இது கலவா வகையில் ஒரு வகை மீன். நல்லா பெரிய சைஸாக இருந்துச்சு. அதையே கயிறு கட்டி இழுத்து கொண்டு வந்திருந்தாங்க.
மக்களே, இதே போல் ஃப்ரெஷ்ஷான மீன்கள் எங்கெல்லாம் கிடைக்குங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு காட்டுறோம். அதை நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.